ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு படத்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்ன படம்னா, சத்தியமாக சொல்கிறேன், கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். இதை ஒன்லைனாக வச்சு எப்படிரா இப்படி ஒரு படத்தை எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் படம் ஒர்த்து, செம்ம ஃபன்னாக இருக்கும், சிரிச்சிட்டே இருப்பீங்க. எந்த இடத்துலையும் வந்து ஸ்டோரி வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்தாலும் நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது ரொம்ப முகம் சுளிக்கிற அளவுக்குலாம் வந்து எதுவும் சீன்ஸ்லாம் இருக்காது. ரொம்ப காமெடியாக செம்ம ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. அப்படி என்னடா ஆக்வர்டாக ரொம்ப அப்படி எம்பாரஸ் ஆகிற அளவுக்கு என்னடா சீனு, என்னடா லைனு, என்ன தாண்டா ஸ்டோரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரியவர் செத்து போயிடுவார். ஓகேங்களா? காலையில் டிவி பார்த்துட்டு இருப்பார், உட்காந்த மேனிக்கே செத்துடுறாரு. செத்து போனவரோட நிலமை எப்படி தெரியுமா இருக்கும்? அவரோட ஆணுறுப்பு விரைச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? இறந்து போன ஒருத்தருக்கு அப்படி இருக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் இதுதான் லைன். இப்போ அவருக்கு அப்படி இருக்கிறத எப்படி மறைக்கிறாங்க, அவரை எப்படி நல்ல விதமாக அடக்கம் பண்ணுறாங்க அப்படின்றது தான் அந்த படத்தோட லைன். ஓகேங்களா? அந்த பெரியவருக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தர் நம்ம வைபவ், இன்னொருத்தர் அவரோட அண்ணன் சுனில். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வைபவ், சுனில் மட்டும் இல்லாமல் நம்ம பாலசரவணன், அதுக்கப்புறம் கிங்ஸ்லி, முனிஷ்காந்த், ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான சில கேரக்டரும் இருக்காங்க. ரொம்ப நிறைய கேரக்டர்லாம் கிடையாது, குறிப்பிட்ட சில கேரக்டரை வச்சு அவங்கள சுற்றி சுற்றி செம்ம ஃபன்னாக இந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த பேஸை வச்சு பார்க்குறவங்களோட முகம் சுளிக்கிற அளவுக்கு இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக அண்ட் சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி, ஏன்னா வேற வழியே கிடையாது. அதை பற்றி பேசுகிறாங்க, அதை ஒரு விஷயமா காட்டுறாங்க அப்படின்னும் போது அதுக்கே உண்டான சில விஷயங்கள் இருக்கும். அதை அவாய்ட் பண்ண முடியாத, வேற வழி கிடையாது. இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. படத்தோட பேரு பெருசு தான், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நிறைய மூவி கண்டென்ட்டுக்காக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். டடா.